அனைவருக்கும் வணக்கம். காலபைரவருக்கான வாகனமாயிருக்கும் அந்த நாய்க்கு ஒரு வரலாறே இருக்கு. அதை பற்றி உங்களுக்கு தெரிந்து கொள்ள விருப்பமா? உங்களுக்கு விருப்பம்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சைவ புராணங்கள் கூறும் பரிபூரண அன்பின் ஓர் அற்புதமான நிகழ்வு. பரமசிவனின் கருணை மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் சமம் என்பதை விளக்குகிறது. ஒருமுறை ஒரு எளிய நாய் சிவபெருமானின் சந்நிதிக்கு வந்து ஆழ்ந்த ஆன்மீக கேள்வியொன்றை எழுப்பியது. மனிதர்களால் மட்டுமே உம்மை சரணடைய முடியுமா? என்னை போன்ற பிற உயிர்களால் உம்மை உணர முடியாதா? அந்த நாயின் தூய்மையான பக்தியால் உந்தப்பட்ட சிவபெருமான் மென்மையாக பதிலளிக்கிறார். வேதங்கள் ஒலிக்கும் யாகங்களுக்குச் செல், அவற்றை கேட்டு ஞானம் பெறுவாய். அருள் தேடிய அந்த நாய் தக்ஷன் நடத்திய மிகப்பெரிய யாகத்திற்கு சென்று வேதத்தின் ஒலியை செவிமடுத்தது. ஆனால் தக்ஷன் யாக இடத்தில் ஒரு நாயைக் கண்டதும் அதை அவமதித்து அடித்து விரட்டினார். இந்த நிகழ்வால் சிவபெருமான் சினமடைந்து தக்ஷனின் முன் தோன்றி அவர் நடத்திய யாகத்திற்கு பலன் இருக்காது என்று கூறினார். இங்கு பக்தியையும் சமத்துவத்தையும் மதிக்கவில்லை, எனவே இந்த யாகம் பயனற்றது. இந்தச் சம்பவம் தக்ஷன் மற்றும் சிவபெருமான் இடையேயான யுத்தத்திற்கும் பின்னர் அந்த யாகம் அழிக்கப்பட்டதற்கும் வழிவகுத்தது. இந்த நாயின் நம்பிக்கையையும் பக்தியையும் மதித்து சிவபெருமான் அதனை ஒரு புனித வாகனமாக ஆக்கினார். அதன் பின் அந்த நாய் காலபைரவரின் வாகனமாக ஆனது. அழிவையும் நேரத்தையும் நிர்வகிக்கும் பரபரப்பான வடிவமாகிய பைரவரின் உறைவிடமாக. இவ்வாறு சைவ மரபில் நாய் என்பது சாதாரண ஜீவன் அல்ல, அன்பும் பக்தியும் கொண்ட ஒரு உயிரினம், எப்போதும் மகத்தான ஆத்மாவாக மதிக்கப்படுகிறது. மறுபிறவியின்றி பரம்பொருளுடன் ஒன்றிணையக்கூடியவனாக அடியார்களுக்கு அருள் புரிவோன் சிவபெருமான் எப்போதும் நம்முடன் இருக்கட்டும். ஓம் நம சிவாய. இந்த ஆன்மீகத் தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல ஆன்மீக தகவல்கள் அறிய Govindham Diaries YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.